நீங்க மாத்திரை மருந்து போட்டு சளியை வந்து அப்படியே காய வச்சிடுறீங்க, ஆன்டிபயோட்டிக் போட்டு சளியை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறீங்க, அதான் பிரச்சனை. சரியா? அப்படி இருக்கிறப்போ கொஞ்சம் லேசா சளி வந்து மெல் உடம்பு சூடுக்கு உடம்பு உஷ்ணத்துக்கு லேசா மெல்ட் ஆகி வர்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா இருமல் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த இருமல் எதுக்கு வருது அப்படின்னா அந்த லேசா அந்த மெல்ட் ஆகி இலகி வந்த சளியை வந்து வெளியேற்றுறதுக்காக தான் உங்களுக்கு இருமல் வருது. அப்புறம் நீங்க ஏதாவது காஃப் சிரப்போ என்னத்தையோ ஒண்ணு போட்டு நீங்க அடக்கி வச்சிருவீங்க இல்லையா? சோ அது பெர்மனண்டா அப்படி இருந்துட்டே இருக்கும். அதனால தொடர்ந்து உங்களுக்கு இது உருவாயிட்டே தான் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இருமும் போது இருமல் வர்றப்போ அதிமதுரம் வேர் இருக்கு பாத்தீங்கன்னா, ரெண்டு மூணு வேர் எடுத்து நல்லா போட்டு வாயில போட்டு மென்னிங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த இருமல் வந்து உங்களுக்கு அடங்கிரும். அதே மாதிரி எங்களுடைய மருத்துவமனையில சுவாச ஃப்ரீ லேகியம் வந்திருக்கு. அது கொஞ்சம் எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில கரைச்சிட்டு ஆஹ் அது அப்படியே சாப்பிடுறது வந்து இளம் வயசுல இருக்கவங்க அப்படியே சாப்பிடலாம். அதே மாதிரி கொஞ்சம் ஏஜ் அதிகமானவங்களும் குழந்தைங்களும் அந்த இதை வந்து எடுத்து லேசா தண்ணியில கலக்கி அப்படியே குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ஃபுல்லா கம்ப்ளீட்டா உங்களுக்கு இருமல் வந்து அரெஸ்ட் ஆயிடும். அது குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு இருமல் தான் வரும், அதுக்கப்புறம் இருமலே வராது, கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஸ்டாப் ஆயிரும். அப்புறம் இந்த பகுதியில இருக்கக்கூடிய சளிகள் எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து கொஞ்சமா ஒரு சில பேர்த்துக்கு இந்த தொண்டையில வந்து நிக்கும். அதை காரி உமிழ்ந்து துப்பிட்டீங்க அப்படின்னா சளி வந்து ஈஸியா வெளியேறிடும். ஒரு சில பேர்த்துக்கு காரி துப்ப தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முழுங்கிருவாங்க. அப்போ சளி வந்து நிக்கிறப்போ சில பேர்த்துக்கு அந்த மூக்கு கிட்ட எல்லாம் நிக்கிறப்போ இப்படி உள்ள இழுக்கிறப்போ என்ன ஆகும்னா டபக்குன்னு அவங்களுக்கு வந்து தொண்டைக்குழிக்குள்ள போயிடும், அப்படியே முழுங்கிருவாங்க. அப்படி முழுங்குறவங்க வந்து என்ன பண்ணணும்னா ஹாட் வாட்டர் நல்லா குடிச்சிடணும். சுடுதண்ணி நல்லா சூடா இருக்கக்கூடிய சுடுதண்ணி குடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த சளி வந்து அங்கனக்குள்ள எங்கேயும் நம்மளுக்கு வயிற்றுக்குள்ள எல்லாம் நம்மளுக்கு அங்கங்க அங்கங்க புடிச்சிட்டு நிக்க கூடாது. அப்படி புடிச்சிட்டு நிக்கிறதுனாலதான் திருப்பி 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 நிறைய பேர்த்துக்கு சளி வருது. அப்படியே குடல்ல எல்லாம் ஃபுல்லா சளி வந்து அப்படியே பிசு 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 பிசுன்னு அப்படியே ஒட்டிட்டு இருக்கும். அப்படி நிறைய பேர்த்துக்கு ஒட்டிட்டு இருக்கும். அது பாத்தீங்கன்னா நல்லா லூஸ் மோஷன் போறப்பதான் நிறைய பேர்த்துக்கு தெரியும். மோஷன் நல்லா போனதுக்கு பின்னாடி சளி சளியா வருது, சளி சளியா வருதுன்னு சொல்லுவாங்கல்ல பாத்தீங்களா சில பேரு. அதெல்லாம் குடல்ல இருக்கக்கூடிய சளிதான். அதெல்லாம் நல்லா வெளியேறிடுச்சுனாதான் உங்களுக்கு திருப்பி திருப்பி உங்களுக்கு சளி பிடிக்காம இருக்கும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two.